முழுமுதற் கடவுள் அப்படின்னு நாம சொல்ல கேட்டிருக்கிறோம், நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அவங்களுக்கு யார் சொன்னது? அவங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னா நமக்கு அந்த புராணங்கள் உபநிடதங்கள் வழியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். கைலாய மலையில சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் இருக்கும்போது நாரதர் கையில் ஒரு கனியோடு வருகிறார், ஞானப்பழம். அந்த பழத்தை கொண்டு வந்து முதல்ல தந்தைகிட்ட கொடுக்கிறார். அப்பா அதை வாங்கி அம்மாட்ட கொடுக்குறாங்க. ஸோ இதுல இருக்கக்கூடிய கருத்து என்ன? அப்பா சம்பாதிச்சுட்டு வர்றாரு, அத சரியான முறையில பகிர்ந்து கொடுக்க வேண்டியது தாயின் கடமை, அவளுக்கு தான் தெரியும். அதனால பார்வதி அம்மாட்ட கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும் அதை பகிர்ந்து கொடுக்கலாங்கும் போது நாரதர் சொல்றது நம்ம கேட்டிருக்கிறோம், இது ஞானப்பழம், முழுவதுமாகத்தான் நீங்கள் உண்ண வேண்டும், யாராவது ஒருத்தருக்கு கொடு. ஞானம் யாருக்கு எப்படி அதை முடிவு பண்றது? அதுக்கு ஒரு வழி சொல்றாங்க. இந்த உலகத்தை யார் முதல்ல சுத்தி வர்றாங்களோ அவங்களுக்கு தான்ப்பா இந்த ஞானப்பழம். முருகன் மயிலேறி கிளம்பிடுறாரு. விநாயகர் தாயையும் தந்தையையும் வலம் வந்து பழத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். உலகமே அப்பாவும் அம்மாவும் தான். பேபி, இது உனக்காக தான் சொல்றேன், டேய் தம்பி உனக்கும் தான். உன் நலனை நாடுவதில் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல அவங்கள விட அதிக கவனமும் சிரத்தையும் அக்கறையும் கவலையும் உள்ளவங்க உலகத்துல வேற யாரும் கிடையாது. அவங்க ஆசீர்வாதம் தான் கோடி பெறும், எந்த விதமான இக்கட்டிலிருந்தும் உன்னை காப்பாத்து. சரி, இப்போ பழத்தை விநாயகருக்கு கொடுத்தாச்சு. அம்மையப்பன் தான் உலகம், தாயும் தந்தையும் தான் உலகம் அப்படின்னு சொல்றாரு. இன்னமும் நீங்க பார்த்திருப்பீங்க, விநாயகர் கையில அந்த கனியோட உட்கார்ந்து இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு? தம்பி திருப்பி வந்து கேட்கிறான், எனக்கு இந்த பழத்தை பெறறதுக்கு தகுதி இல்லையா, எனக்கு தராம விட்டீங்களேன்னு கேட்கும் போது, இல்லப்பா அம்மாவும் அப்பாவும் தான் உலகம் அப்படின்னு சொல்லி அவன் சுத்தி வந்தா அது உண்மை, அதனால அவனுக்கு கொடுத்துட்டான். இப்ப விநாயகர் ஏன் அந்த பழத்தை இன்னும் சாப்பிடல? அங்கதான் குடும்ப ஒற்றுமை. தம்பி மன வருத்தத்துல இருக்கான். ரெண்டாவது, அவர் ஞான கடவுள், இதை சாப்பிட்டு பெருசா ஞானம் வரணுங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இருந்தாலும் அவர் அதை அப்படியே வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கார். இது நமக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இது எல்லாத்துலயுமே இருக்கு. இங்க நம்முடைய கிறிஸ்தவ சகோதரர்கள் யாராவது இருந்தா சொல்றேன், யாத்ராகமம், அதுல மோசேயின் பத்து கட்டளைகள்னு கொடுத்திருப்பாங்க. அந்த பத்து கட்டளைகள்ல ஆறாவது கட்டளை அவங்க சொல்றது, உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இதே இது இஸ்லாமிய சகோதரர்கள் இருந்தால் அவங்களுக்கு சொல்றேன், ஹதீஸ் அவங்க சொல்றாங்க, உன் சொர்க்கம் உன் தாயின் காலடியில் உள்ளது.
ஆக தாயையும் தந்தையையும் தவிர கண்கண்ட தெய்வங்கள் வேறு யாரும் இல்லை. அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அவங்க ஆசீர்வாதம் வாங்குறது நாம் பெற்ற பாக்கியம். அந்த உணர்வோட இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்ட உங்க அனைவருக்கும் நான் சொல்ல விரும்புறது, டே பேபி, டே தம்பி, உனக்கு தான் முழு மனதோடு உன் கவனத்தை அதுல குறித்து அவங்க ஆசீர்வாதம் உன்னை எப்பொழுதும் உயர்த்தும். வாழ்க வளமுடன்.